மறைவிற்கு பிறகு என் உடன்பிறவா தம்பி புகழேந்தி மறைந்திருப்பது கட்சிக்கு மட்டுமல்ல என் குடும்பத்திலே ஒருவரை இழந்திருக்கிறார் இது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பத்தி ஐந்தில் பிறந்து இன்று அறுபத்தி ஒம்பது வயது நிறைந்திருக்கிற இந்த குறைவான வயதிலேயே அவர் மறைந்திருக்கிறேன் எங்களுக்கெல்லாம் உண்மையிலே மிகப்பெரிய உயரத்தை ஏற்படுத்தி எப்பொழுதும் அண்ணா அண்ணா என்று அழைப்பு நான் அழைக்கிற பொழுதெல்லாம் ஒடோடி ஒளியிருப்பவராக இருக்கிற கிலைக்கழக செயலாளராக மாவட்ட பிரதிநிதியாக பொதுக்குழு உறுப்பினராக தலைமை செயற்குழு உறுப்பினராக ஒன்றிய செயலாளராக அதற்கும் மேலாக மாவட்ட பொருளாளராக பிறகு மாவட்ட அவைத்தலைவராக மாவட்ட செயலாளராக கழகத்தில் படிப்படியாக தன்னுடைய பணி அரசியல் ரீதியாக அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக அதேபோல ஒன்றியத்தினுடைய கோலியின் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக பிறகு விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக முதல்வர் தலைவர் அவருடைய நீண்ட நாட்களாக அவர யாரிடமும் சொல்லாமல் அவர் கேன்சரினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார் அவருடைய மறைவு குடும்பத்திற்கும் கழகத்திற்கும் தமிழகத்திலே இருக்கிற அரசியலுக்கும் குறிப்பாக எங்களுடைய தமிழக முதல்வருக்கும் அனைவருக்கும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பாக அவர்கள் இழப்பு அவர் இடைத்தேர்தலில் இருந்து தோல்வி பிறகு தேர்தலில் இருந்து வெற்றியும் இருக்கிறார் ஆகவே எந்த தோல்வியையும் கண்டு துவலாத அவர் இன்று மறைந்திருக்கிறார் என்பதை பார்த்து கேட்கிற பொழுது மாற்றிக் அவர் எல்லா கழகத்தோடர்களையும் தன்னுடைய குடும்பம் போலவே நடத்தியவர் எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர் அப்படிப்பட்ட ஒருவரை இழந்திருப்பது உண்மையிலேயே இந்த மாவட்டத்திற்கு இழப்பு Yeah, you དེ་ཡང་